Hello students, 10th maths exercise 1.4ல் 11th sum. இதில் எஸ் ஆஃப் டிங்கிற ஃபங்க்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் எஸ்ஸுங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட் ட்ராவல் பண்ண டிஸ்டன்ஸு, டிங்கிறது டைமு, ஜிங்கிறது ஆசிலரேஷன், ஏபிங்கிறது கான்ஸ்டன்ட்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒன் டு ஒன் ஃபங்க்ஷனாக இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனை நான் எழுதிட்டேன். இப்போது இந்த டைம் டீக்கு பதிலாக நம்ம 1 2 3ன்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம் ஆன்சர் என்ன வருதுன்னு. இப்போ டீக்கு பதிலாக 1ன்னு எடுத்துக்கிறேன். அப்போது இங்கே டி இருக்கிற பிளேஸில் 1ன்னு போடலாமா? அப்போ இங்கேயும் நம்ம டி இருக்கிற இடத்துல 1ன்னு போடுங்க. 1/2 g into t இருக்கிற இடத்துல 1ன்னு போட்டோம்னா 1 ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ் ஏ இன்ட்டு டி இருக்கிற இடத்துல 1 ப்ளஸ் பி. அப்போ இங்கே ஆன்சர் என்ன வரும்? 1 ஸ்கொயர் 1 தான் வரும். அப்போ 1 into g g, g into 1 g தான் வரும். அப்போது ஜி டினாமினேட்டரில் என்ன வரும்? 2 வரும். Plus a into 1 a plus b. இதுக்கு மேலே இதை சால்வ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு டி இருக்கிற பிளேஸில் 2ன்னு எடுத்துக்கோங்க. அப்போ எஸ் ஆஃப் 2 என்ன வரும்? டி இருக்கிற பிளேஸில் 2ன்னு லெஃப்ட் சைடில் போட்டுட்டோம், ரைட் சைட்லையும் போடுங்க. 1/2 ஜி இன்ட்டு இங்கே டி இருக்கிற இடத்துல 2 போட்டோம்னா 2 ஸ்கொயர்னு வருமா? 2 போட்டு ஸ்கொயர் போட்டுக்கலாம். ப்ளஸ் ஏ இன்ட்டு டி இருக்கிற பிளேஸில் 2 ப்ளஸ் பி. இப்போது இதை பாருங்கள், 1/2 into g into 2 square என்ன வரும்? 4 வரும். Plus a into 2, 2 into a 2ஏன்னு வந்துருமா? Plus b. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். 1 2 is 2, 2 2 are 4னு வருது. அப்போ இங்கே ஆன்சர் என்ன வருது? 2g plus 2a plus பின்னு வருது. ஓகே, இப்போது டி இருக்கிற பிளேஸில் 3ன்னு போட்டு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இப்போ ஆன்சர் என்ன வருதுன்னு பாருங்கள். S of 3 equal to half into g into t இருக்கிற பிளேஸில் 3 போட்டோம்னா 3 ஸ்கொயர் அப்படின்னு வருமா? So 3 square plus a into t இருக்கிற பிளேஸில் 3 ப்ளஸ் பி ஈக்குவல் டு, இப்போ பாருங்கள், 1/2 into g into 3 square என்ன வரும்? 3 3 ஆர் 9ன்னு வரும். ப்ளஸ் ஏ இன்ட்டு 3 என்ன வரும்? 3 into a 3a plus b. இப்போ இது கேன்சல் பண்ண முடியாது, அப்போ அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ ஆன்சர் என்ன வரும்? 9 இன்ட்டு ஜி 9ஜின்னு வருமா? 9g by 2 plus 3a plus பின்னு வருது. ஸோ இதே மாதிரி நம்ம டீக்கு ஒவ்வொரு வேல்யூவாக போடும்போது நம்மளுக்கு ரைட் சைட்லேயும் ஆன்சர் வந்துட்டு தான் இருக்கும். இதுக்கு நம்ம ஏரோ டயக்ராம் போட்டு பார்க்கலாம். போட்டோம்னா நமக்கு அது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷனாக இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ ஏரோ டயக்ராம் எழுதி அண்டர்லைன் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து டொமைன் கோ டொமைன் போடணும் இல்லையா? டொமைனில் வந்து 1 2 3 டீக்கு வேல்யூ எடுத்துருக்குறோம், அது 1 2 3ன்னு போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நம்ம இது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். ஸோ டாட் டாட் வச்சுக்கோங்க. இப்போ கோடொமைனில் வந்து நமக்கு இந்த ஆன்சர் எல்லாம் எழுதணும். பாருங்கள், 1ன்னு போடும்போது எஸ் டி ஈக்குவல் டு 1ன்னு போடும்போது எஸ் ஆஃப் 1ஓட வேல்யூ இது கிடைக்குது இல்லையா? அது என்ன கிடைக்குது அதை எடுத்து எழுதிக்கலாம். G by 2 plus a plus b. Next டிக்கு 2ன்னு போடும்போது நமக்கு ஆன்சர் 2g plus 2a அது இருக்குது. 2g plus 2a plus பின்னு கிடைக்குது, அதை எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு டி ஈக்குவல் டு 3ன்னு போடும்போது கிடைக்கிற வேல்யூவை எழுதிக்கலாம். 9g by 2 plus 3a plus b. இங்கேயும் நம்ம கண்டினியூவாக வச்சு விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கோடொமைன் ட்ரா பண்ணிட்டோம். இப்போ டொமைனை கோடொமைன் ட்ரா பண்ணிட்டோம். இதுக்கு செட்டோட நேம் அவங்க வந்து கொடுக்கல.
ஃபங்க்ஷனோட நேம் தான் எஸ் ஆஃப் டின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இங்கே எஸ்ன்னு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வேல்யூ ஒன்றுன்னு இருக்கும்போது நம்ம பாருங்கள், மேப் பண்ணலாமா? டீக்கு ஒன்றுன்னு இருக்கும்போது அதோட வேல்யூ கிடச்சிருக்குது இல்லையா? அப்போ பாருங்கள், ஒன்றுன்னு இருக்கும்போது இந்த வேல்யூ கிடச்சிருக்குது, டூன்னு இருக்கும்போது இந்த வேல்யூ, நெக்ஸ்ட்டு த்ரீன்னு இருக்கும்போது இந்த வேல்யூ கிடச்சிருக்குது. ஸோ மேப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எந்த வேல்யூ டீக்கு போட்டாலும் இங்கே ஒரு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ நமக்கு ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன்னா என்ன? இங்கே இருக்கிற ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான இமேஜ் வந்து கோடொமைனில் இருக்கணும். இப்போ ஒன்றுக்கு ஒரே ஒரு இமேஜ் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி தான் டூக்கு ஒரு இமேஜ், த்ரீக்கு ஒரு இமேஜ், அது டிஃப்ரெண்ட்டான இமேஜாக இருக்குது. ஓகே, சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு எலிமெண்ட்டிலிருந்து ஒரு லைன் போகணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்கும் ஒரு லைன் மட்டும்தான் வந்திருக்கணும். இங்கே ஒவ்வொரு எலிமெண்ட்டுக்கும் ஒரு ஒரு லைன் மட்டும்தான் வந்திருக்குது. அப்போ இது வந்து ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன். அப்போ இது இங்கே எப்படி எழுதலாம்? Distinct elements of domain have distinct images in codomain. ஏன்னா இங்கே டொமைன் கோடொமைனோட நேம் இல்லை. ஸோ நம்ம அப்படியே டெஃபினேஷனில் இருக்கிறத அப்படியே எழுதிட்டோம். Therefore S of t is one to one function. இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you students.